முப்பது வருஷம் பழைய பாட்டு. சீ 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 குமாரி ஒரு சீ பாட்டுல வரவரு இப்போ எப்படி இருக்கிறாரு தெரியுமா? இணையம் முழுக்க போன கொஞ்ச நாளாவே சீ சீ சிரே நானி அப்படிங்கிற ஒடியா பாடல் வைரல் ஆயிட்டு வருது. ஒடியா மொழியில ஒடியா மொழியில மட்டும் இல்லாம தமிழ்லையும் சீ சீ குமாரி ஒரு சீ அப்படின்னு ரீமேக் பண்ணி ட்ரெண்டிங் பண்ணிட்டு வராங்க. இந்த பாட்டுல நடிச்ச சிவப்பு துண்டு போட்டுட்டு வரக்கூடிய நபர் இப்ப எப்படி இருக்கிறாருன்னு தெரியுமா? ஒடிசாவை சேர்ந்த இந்த பாட்டு நாடு கடந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய பல கோடி பார்வையாளர்களை கவர்ந்திருக்கு. ரேப் பாடகர்கள், புதிய சிங்கர்ஸ், ஏன் அனிருத்துக்கு கூட ஒரு பாட்டை ஹிட் பண்ண ப்ரமோஷன் தேவைப்படுது. ஆனா முப்பது வருஷம் இந்த பழைய பாட்டு எந்த செலவும் இல்லாம இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப பெரிய அளவுல ஹிட் அடிச்சிருக்கு. இந்த பாடல் யூடியூப்ல ஏற்கனவே நூத்தி இருபது கோடி பார்வையாளர்களை குவிச்சிருக்கு. யூடியூப் அப்புறம் இன்ஸ்டாகிராம் மாதிரியான தளங்கள்ல இந்த பாட்டை கொண்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ரீல்ஸ் பதிவேற்றப்பட்டிருக்கு. பாட்டோட தயாரிப்பாளர் சீதாராம் அகர்வால் அப்படிங்கிறவர் தான் இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு. காதல் தோல்வி பத்தி பாட்டு எழுதணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. காதலன் ஊருக்கு போன நேரத்துல வீட்டு கடனை எல்லாம் அடைக்க காதலி அப்பாவோட தொந்தரவால வேற ஒரு நபரை கல்யாணம் பண்ணிக்கிறதா பாட்டோட கரு. சூர்யா, ஸ்னேகா, லைலா நடிச்ச உன்னை நினைத்து படத்தோட கதை மாதிரியே இருக்குதுல்ல, கிட்டத்தட்ட அப்படித்தான். ஆனா பாட்டுல சிவப்பு துண்டு போட்டு நடிச்சவரு பிபூதி விஸ்வால் அப்படிங்கிற இளைஞர். இந்த பாட்டு ஒடியா, பெங்காலி கலந்த பார்டர் ஸ்லாங்கு. இவர் இப்போ இளைஞர் கிடையாது, இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. இணையம் முழுக்க பிபூதி விஸ்வாலோட நடையும் அவரோட ரியாக்ஷனும் ஹிட் அடிச்சிருக்கு. சாம்பல்பூர்ல இருக்கக்கூடிய கோவிந்த தோலாவுல வசிக்கக்கூடிய பிபூதி விஸ்வால் மேடை கலைஞர் ஆவாரு. அவரு பல மேடை நாடகங்கள்ல முன்னணி அப்புறம் துணை வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. பல உள்ளூர் நாடக நிகழ்ச்சிகள்லயும் நடிச்சிருக்காரு. அகில இந்திய வானொலியில பணியாற்றியும் இருக்கிறாரு. இந்த பாடல்ல நடிச்ச சிவப்பு துண்டு போட்டுட்டு வரக்கூடிய நபர் இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னா, அந்த பாட்டுல இளமையா இருந்தாலும் இப்ப கொஞ்சம் வயசான தோற்றத்தோட முன்னாடி முன்பக்கம் முடியெல்லாம் கொட்டி தொப்பையெல்லாம் போட்டு கொஞ்சம் அடையாளமே தெரியாத மாதிரி மாறிட்டாரு. அந்த பாட்டுல வர்றவர் தான் இவரா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அடையாளமே தெரியாம ஆள் மாறிட்டாரு. இந்த பாட்டை பாடின பின்னணி பாடகர் சத்யநாராயணன் அதிகாரி இப்போ உயிரோட இல்ல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த பாட்டு வெளியாச்சு. இவரோட நாடக நடிப்பை பார்த்து பாட்டோட தயாரிப்பாளர் சீதாராம் அகர்வால் இவருக்கு வாய்ப்பு கொடுத்த நிலையில முப்பது வருஷத்துக்கு பின்னாடி இந்த பாட்டு ஹிட் ஆயிருக்கு. ஆனா உள்ளூர் அளவுல கேசட்டுகள்ல விற்பனையாகி ஹிட் அடிச்சுது. தமிழ்ல இது மாதிரி கிராமத்து பாடல்கள் பல இடம் பெற்றிருக்கு. வாரா வாரா பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே அப்படின்னு பாடல் கேசட்டுகள்லயும் கேம் சென்டர்லயும் வரும். அந்த பாட்டு இப்போ வீடியோவா வெளியாகி ஹிட் ஆனா எப்படி இருக்கும்? அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உள்ளூர் அளவுல பாட்டு ஹிட் ஆனதால ரெண்டாயிரத்தி அஞ்சுல இதை வீடியோவா எடுத்து வெளியிட்டாங்க. வீடியோ பாடல் வெளியான சமயத்துல இதை ஆயிரம் பேர் கூட பார்க்கல. இப்போ இத்தனை காலம் கழிச்சு இணையத்துல ஹிட் அடிச்சிருக்கு. இது வரைக்கும் இந்த பாட்டு ஹிந்தி, ஆங்கிலம், தமிழ், கன்னடா, மலையாளம் அப்படின்னு பல மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அந்த மொழிபெயர்ப்பும் ஹிட் அடிச்சிருக்கு. முக்கியமா தமிழ் பாட்டும் ரொம்ப பெரிய அளவுல ஹிட் அடிச்சிருக்கு.